என்ன மக்களே, காலையிலே சரியான சம்பவம் போலயே. அமித் அவர்களுக்கும் கனி அக்காவுக்கும் சரியான சண்டை. பார்வதியால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்டே வந்து உருவாயிருக்கு. ஆனால் பார்வதிக்கும் அதுக்கு ஏதாவது சம்மந்தமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக எந்த சம்மந்தமும் இல்லை. பார்வதி அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்கு. ஆனால் பார்வதி அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து சம்மந்தப்படல. ஆனாலும் வீடு வந்து பார்த்திங்கன்னா பத்தி எறிகிற மாதிரி ஒரு சரியான சண்டை. காலையிலே கனி வேற பாவம், அவங்க வேற அப்படி அப்படின்னு மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி வந்து பேசுகிறாங்க. பாவம் அந்த அக்காவுக்கு வந்து வீசிங் கீசிங் இருக்கா, இப்படியெல்லாம் பேசினா என்ன ஆகும் அப்படின்னே தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பேசுகிறாங்க. அதுவும் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், சரி ஓகே அவங்க வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு சாரி சொல்லலாம். ஆனால் அது ஒரு எகத்தால சாரியெல்லாம் சொல்லக்கூடாது. அதே போல் அதுக்கு ஒரு கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் அடிச்சு அடித்து பேசுறது, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. கனி அதை வந்து தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அமித் ஒரு பக்கம் வேற, ஐயோ கனியக்கா தான் அப்படி மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி பேசுகிறாங்க அப்படின்னா, இதில் அமித் வேற, அவர் பாதி வார்த்தையை முழுங்கிடுறாப்புல, பாதி வார்த்தையை தான் கொட்டுறாப்புல. அதில் அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது நிஜமாக புரியவே இல்லை. இருந்தாலும் அந்த சண்டையில் என்ன நடந்துச்சு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் என்ன, பார்வதி அதில் எப்படி வந்து உள்ளர வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க. முதல் விஷயம் என்னன்னா மக்களே, கனியக்கா அவர்கள் காலையிலே சமைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வேகமாக வந்தாப்புல நம்ம அமித் அவர்கள் அவர் வந்துட்டு வந்து பார்த்தீங்க, கனி இந்த மாதிரி வந்து நீங்கள் பேசுகிற வேலை வச்சுக்கூடாது சரியா, இதுக்கப்புறம் அந்த மாதிரி பேசாதீங்க, நான் நேற்றுக்கே வந்து சொல்லிட்டேன், அது எனக்கு வந்து ஹர்ட் ஆகுது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதை பண்ணாதீங்க அப்படின்றத சிவியராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டு அவர் பாட்டு வந்து எக்ஸசைஸ் பண்ண போயிட்டாப்ல. ஸோ அதுக்கப்புறம் கனி அக்கா மண்டியில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஐயையோ என்னடா நம்ம அப்படி சொல்லிட்டோம், ஏன் இந்த ஆள் வந்து இப்படி பேசிட்டு போறாரு, ஒன்றுமே புரியலையே, எதுவுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து பக்கம் இருக்கக்கூடிய திவ்யா கிட்ட பேசுகிறாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய சாண்ட்ரா கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இப்படி நான் வந்து சொன்னேன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி அவர்கள் வந்து இருக்காங்கல்ல, அவங்க வந்து அமித் அவர்களை வந்து கலாய்ப்பாங்க. சும்மா அப்படி கலாய்ப்பாங்க, சும்மா காமெடிக்குன்னு கலாய்ப்பாங்க, ஓகேவா. கலாய்க்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவர் எப்பயுமே பார்வதி கூட தான் வந்து இருப்பார், பார்வதி கேங்கில் தான் வந்து சுற்றுவார், பார்வதி கூட தான் குரூப்பாக வந்து இருப்பாப்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு உருப்படாத கேங்கு அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க விக்கல்ஸ் விக்ரம், கனி எல்லாருமே, ஓகேங்களா. அதாவது பார்வதி, அதுக்கப்புறம் கம்ருதீன், அதுக்கப்புறம் அமித், அதுக்கப்புறம் வினோத், இது வந்து ஒரு கேங்கு. இந்த கேங்கை உருப்படாத கேங்கு அப்படின்னு சொல்லி கனி சொல்லியிருக்காங்க, விக்ரம் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கேங்கை பற்றி மட்டுமே பேசாமல் டைரெக்டாக வந்து இந்த கனின்ற ஒரு ஆள் இருக்காங்களே, கன்னிங் கனி, சும்மா ஒன்றும் கிடையாது, கன்னிங் கனி அப்படின்னு பேர் வைக்கிறது, சுகர் கனி, சால்ட்டு கனி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒஸ்ட்லேயும் ஒஸ்ட்டான ஒரு ஆள். பே ஏங்க ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த தப்பை எப்படிங்க பேசணும்? தப்பை எப்படி டாமினேஷனோட வந்து பேசுவீங்களா? ஆமாம் என்னப்போ நான் பண்ணிட்டேன், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்களா?
புரியவே இல்லை நமக்கு. ஆனால் அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. பார்வதி ஒரு கேங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அமித் எப்பயுமே பார்வதி கூட தான் வந்து இருக்காரு, அவங்க கூட தான் வந்து சுற்றிட்டு இருக்காரு, அவர் போய் பேச போயிட்டு பாரு பாரு அவங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க, இவங்க வந்து பாட்டு பாட போயிடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழுத்தி சொல்கிறது. அமித்தால் அதை ஏற்றுக்க முடியல. ஏன் ஏற்றுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து எஃப்ஜே அவர்கள் அப்படின்னு ஒரு ஆள் வந்து இருந்தாப்புல, அந்த ஆள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித்தும் பார்வதியும் டேட் போகணும் அப்படின்னு வந்து யோசிச்சாங்க, டேட்டு கூப்பிட்டாங்க அமித்தை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை வந்து பயன்படுத்தியிருப்பாப்புல. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாயிருப்பார் அமித் அவர்கள், திட்டிருப்பார் எஃப்ஜேவை. அப்படி வந்து திட்டும்போது எஃப்ஜே வந்து சொல்லியிருப்பா, சரி ஓகே நான் த தெரியாமல் வந்து சொல்லிட்டேன், நான் சும்மா காமெடிக்கு சொன்னேன், இது உங்களுக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்னா நான் இதுக்கப்புறம் அதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அமித் அவர்கள் அமைதி ஆயிட்டாப்புல, எஃப்ஜேவும் அமைதி ஆயிட்டான். இப்போ இவருக்கு என்னென்னா தொடர்ந்து வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அமித்தும் பார்வதியும் தனித்தனியாக உட்காந்து வந்து பேசிக்கிறாங்க, குரூப்பாக வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரே வந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த போர்ட்ரே வந்து கொஞ்சம் மாறிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து அமித் அவர்களுக்கு வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்க கேங்காக உட்காந்து பேசுகிறாங்க, தனியாக உட்காந்து பேசுகிறாங்க, எப்போ பார்த்தாலும் அவங்க கூட தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ளே ஒரு பிம்பம் வந்து இருக்குது. என்ன பிம்பம் அப்படின்னா அமித்துக்கும் பார்வதிக்கும் ஒரு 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 ஏதோ ஒரு எமோஷன் வந்து இருக்குது, ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ளே போர்ட்ரே பண்ணிட்டாங்க. ரெண்டு மூணு தடவை அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் அமித் அவர்கள் கொடுத்துட்டாரு. அதனால் நான் ஹர்ட் ஆகிறேன் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்கில் வந்து அமித் அவர்கள் வந்து பார்வதி மேலே செம்ம காண்டாயிருப்பாங்க, சரியான காண்ட்லேருந்து இருந்திருப்பார். ஸோ இதெல்லாம் கொண்டு வந்து எப்படி இது பண்ணிட்டாங்க அப்படின்னா பார்வதிக்கும் அமித்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்க் இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, அவங்க டேட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசும் பொழுது அமித்துக்கு வந்து செம்ம காண்டாகுது. ஓகேவா, காண்டாகி அவர் திட்ட ஆரம்பிக்கிறார், எல்லாருமே திட்ட ஆரம்பிக்கிறாரு, வார்னிங் கொடுக்குறாரு, ஹர்ட்டாக இருக்குது, இதை பற்றி பேசக்கூடாது அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாப்புல, வார்னிங் தராப்புல. அப்போ எல்லாரும் பேசாமல் வந்திருக்காங்க. இப்போ என்னென்னா கனி அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்போதும் அவர் வந்து பார்வதி கூட தான் வந்து இருப்பார், பேசிக்கிட்டு வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லும்போது அஃப்கோர்ஸ் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஹர்ட்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, ஆனால் அவர் வந்து டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வெளியே அவருக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்பா இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல தப்பே கிடையாது. கனி கனி வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க மக்களே, அதை கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறோம், பிடிச்சி பொழக்க போகிறோம் பாருங்க. இப்போ அவர் வந்து சொல்லிட்டாருங்க, கிளியராக வந்து போயிட்டு நம்மளுடைய கனிக்கிட்ட சொல்லிட்டாங்க, பாருங்கள் இந்த மாதிரி பேசாதீங்க, இது ஹர்ட்ஃபுல்லாக வந்து இருக்குது, இது வேலைக்காகாது, இந்த மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொன்ன உடனே கனி வந்து பார்த்திங்க அப்படின்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அமித் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்லேருந்து உள்ளர வந்த உடனே கனி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட வந்து ஃப்ரெண்டாக தான் வந்து பழகிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது திரு திரு அப்படின்னு சொல்லி மூச்சு விடாமல் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. அமித் கிளியராக சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள் எனக்கு அது ஹர்ட்ஃபுல்லாக வந்துருந்தது, நீங்கள் சாரி சொன்னது கூட எப்படி சொன்னீங்க, நீங்கள் சாரி அப்படின்னு சொல்லி சும்மா ஏதோ கேலி பண்ணுற மாதிரி வந்து சாரி சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? திரும்ப திரும்ப இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் வச்சுக்காதீங்க. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு வந்து சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனால் நைட்டெல்லாம் வந்து என் மண்டியில் அதே தான் ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் கத்துறாரு, இவங்க ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க மாற்றி மாற்றி. இதில் சாண்ட்ரா வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க, நம்ம திவ்யா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, கொஞ்சம் ஊற்றி போ அதாவது கொளுத்தி விடவும் ட்ரை பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குது. இப்போது எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் வந்து அப்படி சொன்னது எனக்கு தெரியாது, சத்தியமாக எனக்கு தெரியாது, நான் இந்த மீனிங்கில் சொல்லலை அப்படின்றத வந்து கனி அவர்கள் சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு விதம் ஒன்று இருக்குல்ல. சாரிங்க, ரொம்ப ஹர்ட் ஆகிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், நான் அந்த விதத்தில் சொல்லிங்க, ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேறு விதம். இவங்க ஏங்க நீங்கள் வந்து அப்படி நினச்சிக்கிட்டா நான் ஒன்றும் பொறுப்பு கிடையாதுங்க, நான் வந்து அப்படிலாம் சாரி, நான் தான் சாரி கேட்டல, சாரி எப்படி கேட்பாங்க, ஹே ஏன் சிரிச்சுனே வந்து கேட்பாங்களே சாரிங்க, அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயத்த அப்படி சாரிங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே கேட்பாங்களா? அவர் தான் அவர் அவர் கிளியராக சொல்கிறாப்புல, அந்த மாதிரி சொல்லாதீங்க, எனக்கு அது ரொம்ப மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கேலி பண்ணுற மாதிரி வந்திருக்கு, அந்த வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு கனி வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க மக்களே. என்ன மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தெரியுமா? ஏம்பா என்ன கூட தான் வந்து பேசுகிறாங்க, நானும் த எஃப்ஜியும் அண் என்ன அக்கா தம்பி மாதிரி வந்து பழகிட்டு இருக்கோம், ஆனால் அதை வந்து தப்பாக பேசினாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலையா, டேய் தம்பின்னு தம்பி தான்டா என்னடா போ அப்படின்னு நான் வந்து சொல்ல கிடையாதா? ஸோ அப்படி தானே வந்து நான் இருக்கேன், அப்படியே உங்களால் இருக்க முடியல? சரி இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் இதுக்கப்புறம் அப்படி இருக்க போகிறதில்ல, ஆனால் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் அப்படி இருந்திருக்க மாட்டேன்ல அப்படின்றாங்க. ஏமா யாருமா நீனா லூஸா? உனக்கு ஓகே, அது உனக்கு அவன் எஃப்ஜி எப்படி பழகினாலே அவன் கட்டி பிடிச்சாலே உனக்கு தொட்டு பார்த்தாலே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அவருக்கு வந்து அதை பற்றி பேசுகிறதே பிரச்சனையாக இருக்குன்னாக்கா பே பேசாத, உன்னை யார் பேச சொன்னா? அதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாரியும் சொல்ல மாட்டீங்க, சாரி சொல்கிறதும் நக்கலாக வந்து சொல்லுவீங்க, அந்த நக்கலாக சொல்லக்கூடிய சாரியை அவர் வந்து எடுத்துக்கணும். என்ன விதத்தில் இது நியாயம்? அதுக்கு ஒரு டிஃபென்சி அப்படியே மூக்கு மு மூச்சு முட்டை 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 வேற பேச்சு வேறு. இதில் இதில் விக்ரமும் சபரநாதனும் ஒரு பக்கம் தனியாக வேறு நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்போ அமித்தை பற்றி நம்ம எதுவுமே சொல்லவே கூடாதா? யாருமே பேசவே கூடாதா? இது ஒரு பிக் பாஸ் வீடு. பிக் பாஸ் வீடுனா என்ன வே கேடு கெட்ட வெண்ணைங்களா? என்ன வேணால் பேசுவீங்களாடா நீங்கள்? என்ன வேணால் பேசுவீங்களாடா? புரியலையே. பிக் பாஸ் வீடுனா என்ன வேணாலும் பேசுவாங்களா? புரியல எனக்கு. ஸோ இதில் வந்து விக்ரம் வேறு ஒரு டெஃபினேஷன் வந்து கொடுக்குறாப்புல. அதான் அவங்கவுங்க பாயிண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்து சொருகிறது அந்தந்த நேரத்தில். என்ன சொல்கிறாரு, ஏப்பா என்னையும் சுபிக்ஷாவையும் கூட தான் என்னென்னவோ பேசினானுங்க, நாங்கள்லாம் என்ன அப்படியே வந்து கொடி பிடிச்சிட்டா வந்து சுற்றிட்டு இருக்கோன்றாப்புல. ஏப்பா உன்னை பற்றி பேசுகிறா, நீ டிஃபெண்ட் பண்ணு, நீ டிஃபெண்ட் பண்ணலன்னா வீடு. அவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு, அது எனக்கு புரி இப்போ அதாவது எனக்கு பிடிக்கல, எனக்கு ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல். ஏம்பா அவர் ஒரு ஃபேமிலி மேன், சிம்பிள். அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தை இருக்காங்க, ஃபேமிலி இருக்குது. ஸோ இது வந்து எப்படி போய் மக்கள் ரிசீவ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவருக்கு ஒரு அட்டென்ஷன் வந்து இருக்குது, இது தப்பாக போய் சேரும் அப்படின்னு சொல்லி. ஏங்க இங்கே சோசியல் மீடியாவில் எஃப்ஜேவையும் கனியும் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்களே வீடியோ போட்டு, ஏண்டா அக்கா தம்பி பண்ணுற வேலையாடா இது, இப்படியாடா கட்டி பிடிப்ப அப்படின்னு போட்டு பொழக்கிறாங்களே, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க?
என்ன பதில் சொல்லுவீங்க? அந்த ஒரு விஷயம் வந்துடக்கூடாதுன்னு தான் அமித் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாரு. இதுக்கு நீங்கள் மூச்சு முட்டை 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 பேசி என்ன நடக்க போகுது? ஒரு ஒரு தப்பு அப்படின்னா அந்த தப்பை அக்செப்ட் பண்ணுறதுக்கு தகுதி திராணி இல்லை, அதில் வேறு இந்த பேச்சு வேறு பேச்சு அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்களே, கனி அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. She is called Cunning Kani. சும்மாவெல்லாம் சொல்ல கிடையாது. அந்த கனி அப்படிங்கிற பேரும் கன்னிங் கனி அப்படின்றதும் சும்மா ஒன்றும் வந்துட கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ மோசமாக தான் அவங்க நடந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, அமித் அவர்கள் சொல்வது சரியா இல்லை கனி அவர்கள் சொல்வது சரியா? என்னை பொறுத்தவரையிலும் அமித் அவர்கள் தான் கரெக்டாக பேசினார். நம்ம மேலே ஒரு விமர்சனங்கள் தப்பாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக வந்து இருக்காங்க. ஸோ அதில் எந்த விதமான தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்துக்களை ப பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். அண்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.